நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸில் இருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்தில் உள்ள இந்து கோயிலுக்கு வந்திருக்கோங்க. பார்த்தீங்களா, சிவா ஸ்ரைன்னு போட்டிருக்காங்கல்ல. இந்த ஸ்ரைன்னா அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா சந்நிதிங்க. இவர் தாங்க பிரம்மா. வா, செம்மையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு சிவன் இருக்கிறாருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டெம்பிள். இங்கே பாருங்கள், இந்த பார்த்தீங்களா சிவலிங்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கணேசர் சந்நிதி. இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு விஷ்ணுவோட சந்நிதிங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட் சுதாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க. இந்த போட்டிருக்கு பாருங்க, வாட் சுதாத் தெப் வாரரம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையாங்க. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கினோடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கோயில் எவ்வளோ ராயலாக கட்டியிருக்காங்க தெரியுதா. இங்கே எல்லாமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இடம் தெரியுதா, எவ்வளோ செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய புத்தர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கங்க. கோயிலை சுற்றியே ஆக்சுவலாக இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை சுற்றியே அவங்களோட புத்தர் சிலை இருக்கிற மாதிரியா இருக்குங்க. அங்கேருந்து இருக்குது. இங்கே உள்ள பஸ்லாம் பாருங்களேன், ஆக்சுவலாக நம்ம ஊரில் ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான். நம்ம லெஃப்ட் சைடில் தான் ட்ரைவ் பண்ணுற மாதிரி. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், பக்கத்தில் உங்கள் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது. வெயில் பயங்கரமாக அடிங்க. வாங்க நம்ம ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இங்கே நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், வாட்டர் மெலன் நம்ம சொல்லியிருக்கோம். 45 பாட்டு போட்டிருக்காங்க. ஓகே தாங்க, ப்ரைஸு 45 பாட்டுங்கிறது ஓகே தான். அப்புறம் பனானா மில்க்கு, மேங்கோ ஸ்மூத்தி நிறைய இருக்குதுங்க. நம்ம எது வேணாலும் குடிச்சிக்கலாம். வாங்க நம்ம வாட்டர் மெலன் ஆர்டர் பண்ணிக்கோம். அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போகலாம் வாங்க. அப்படியே பாருங்கள், இங்கே நமக்கு சாப்பிட்றதுக்குமே எல்லாமே இருக்குங்க. சிக்கன் இருக்குது, போர்க்கு சிக்கன் ரெண்டு மிக்ஸ் பண்ணி வர கொடுப்பாங்க. தனியாக சிக்கன் வேணாலும் சிக்கன் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள். அப்புறம் பாருங்கள், நம்ம ஒரு கோகோனட் பாருங்கள், 70 பாட்டு 90 பாட்டு வரைக்கும் இருக்குங்க. ஓகே தாங்க, நல்லா தாங்க இருக்குது. ப்ரைஸ்லாம் ஓகே தான், நார்மல் ப்ரைஸ் தான். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தா எல்லாருமே வெள்ளைக்காரங்க தான். ஸோ எல்லாருமே இங்கே அங்கேருந்து அவங்கவுங்க ஊர்லேருந்து இங்கே தாய்லாந்துக்கு வந்துட்டு வந்துடுறாங்கங்க, bangkok எஸ்பெஷலி. பட் தாய்லாந்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதான் ஒரு விஷயம், டூரிசம் வந்து நல்லா டெவலப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கூட ஒரு பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இங்கே பாருங்க, இப்போ அப்படியே அங்கே வந்தோன்னா மோண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. இங்கே கடையில் நல்லா செம கூட்டம் இருக்குங்க. லைனில் நின்று சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சின்ஸ் 1964ன்னு போட்டிருக்கிறாங்க. ஓகேங்க, வாங்க நம்ம அப்படியே நம்ம முன்னாடி போகலாம்.
ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸில் இருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் உள்ள இந்து கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா, இது வந்துட்டு தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்து டெம்பிளுங்க. ஸோ நம்ம அந்த கோயிலை தான் நம்ம போய் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த டெம்பிளுக்கு நம்ம எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன எபிசோடு பார்த்துருந்தேன் தெரியும் உங்களுக்கு, வாட்ஸ் அட்டாக் அப்படின்னு நம்ம ஒரு டெம்பிள் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சென்ட்ரலாக இருக்குது, சிட்டி சென்ட்ரலில் இருக்கக்கூடிய அந்த டெமோக்ரஸி மோனுமெண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்துட்டு அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் இருந்துட்டு இப்போ நீங்கள் மறுபடியும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா, இந்த டெம்பிளுக்கு வரணும் அப்படின்னா, அந்த டெமோக்ரஸி மோனுமெண்ட்டுன்னு இடம் இருக்குல்ல, ஸோ அங்கே இருந்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டின்சோ ரோடு அப்படின்னு ஒரு ரோடு போகுங்க. ஸோ அந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி வந்துட்டீங்கனாலே ரைட் சைடில் தேவஸ்தான் அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதாங்க அந்த கோவில். இந்த கோவிலோட பேரே தேவஸ்தான் பிராமின்ஸ் ஷ்ரின்ஸ் அப்படின்னே போட்டிருக்கிறாங்க. ஷ்ரின்ஸ் அப்படின்னா சந்நிதின்னு அர்த்தம். ஸோ உள்ளே வந்து வாங்க, உள்ளே போயிட்டு என்னென்ன சாமிலாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. அதாவது இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், தேவஸ்தான் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள், பிராமின்ஸ் ஷ்ரின்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்களா. ஷ்ரின்ஸ் அப்படின்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா சந்நிதின்னு அர்த்தங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், commonly called Brahmin people, King Rama one order the Devasthan to build 1784 to be used for holding Brahmins rites and ceremonies. So அவங்க பிராமின்களுக்காக இந்த கோயில் வந்து 1784 கிங் ராமா ஒன் வந்து கட்டணும்னு ஆர்டர் போட்டு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கோயில். வாங்க அந்த நம்ம கோயில்கிட்ட உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா சிவா ஸ்ரைன்னு போட்டிருக்காங்கல்ல. இந்த ஸ்ரைன்னா அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா சந்நிதிங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரோட சந்நிதி இருக்குன்னு போட்டிருப்பாங்கல்ல. ஸோ நம்ம இப்போ இந்த இதை ஃபஸ்ட்டு போய் நம்ம பார்ப்போம், சிவன் சந்நிதியை போய் பார்ப்போம். அடுத்து நம்ம வந்துட்டு கணேசா சந்நிதி, விஷ்ணு சன்னதி, அப்புறம் பிரம்மா சந்நிதி எல்லாத்தையுமே பார்ப்போம். அந்த இருக்கு பாருங்க, இதாங்க பிரம்மா சந்நிதி. இவர் தாங்க பிரம்மா. வா, செம்மையாக பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குங்க பாருங்கள் பிரம்மா சந்நிதி. வாங்க நம்ம இதுக்கு பின்னால் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிவன் சந்நிதி. நம்ம அதை போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு சிவன் இருக்கிறாருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டெம்பிள். இது சிவன் டெம்பிளுங்க. வா பாருங்கள், தாய் மக்களுமே வந்து இந்துவோட வந்து ரிலீஜன் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி இங்கே ஒரு கோயிலே கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்த்தீங்களா சிவலிங்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் சிவலிங்கம் எப்படி இருக்குமோ அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே தாய்லாந்தில் கூட அருமையாக இருக்குங்க, நல்லாயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து கணேசன் சந்நிதி. வாங்க போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கணேசர் சந்நிதி. இங்கே பாருங்கள், விநாயகர் எப்படி இருக்காரு பாருங்க, அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். 3 சிலை வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. வா, இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாய் மக்களுமே வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு கணேஷ் சந்நிதி பார்த்தோம், விநாயகர் சந்நிதியை பார்த்தோம். இதுக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட சந்நிதி இருக்குங்க. வாங்க அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலாம். செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு விஷ்ணுவோட சந்நிதிங்க. எப்படி இருக்கு பாருங்கள், ரொம்ப அருமையாக பண்ணிக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த தாய் மக்களுமே இவங்களை வந்து கும்பிட்றாங்க. பாருங்கள், இங்கே நிறைய பேர் வந்து இங்கேயும் வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க கோவில், அருமையாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிவனோட சந்நிதி நம்ம பார்த்தோம், கணேஷாவோட சந்நிதி பார்த்தோம், அடுத்து விஷ்ணுவோட சந்நிதி பார்த்தோம், பிரம்மாவோட சந்நிதி பார்த்தோம், அப்புறம் அந்த சிவலிங்கத்தையும் பார்த்தோம் இல்லையா. இதுக்கப்புறம் பின்னால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வேத் விதாயகம் பில்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே சவர்னியர் ஷாப்பு, எக்ஸிபிஷன் ஹால் இந்த இருக்க ரெண்டும். ஸோ இது ரெண்டையுமே இப்படியே பார்த்துட்டு நம்ம பின்னால் போய் பார்க்கலாங்க. வாங்க, இங்கே பாருங்க, பிரம்ம சந்நிதியை ஒட்டி அப்படியே பின்னால் தண்ணியை விட்டுருக்காங்க. அதில் வந்துட்டு எவ்வளோ அழகழகான மீன்கள்லாம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதாங்க பிரம்மாவோட சந்நிதி. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்கள், செமையாக இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே வர்றவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அதாவது புத்திஸ்ட் தானா இல்லைன்னா இங்கே உள்ள ஹிந்துஸான்னு தெரில. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இதாங்க அந்த வேத் விதாயகம் பில்டிங் அப்படிங்கிறது. இது வந்து உள்ள ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. வாங்க நம்ம அந்த பக்கம் போயிட்டு அந்த சவனியர் ஷாப்லாம் பார்க்கலாம். அதுக்கு இந்த பக்கம் முன்னாடி இருக்குது. செமையாக இருக்குங்க. ஆக்சுவலாக நான் உங்கள் ஒருத்தங்கிட்ட கேட்டேன், இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாம் தான் ஹிந்துஸாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இதாங்க அந்த செவனியர் ஷாப்பு. பட் ஆனால் இங்கே உள்ள புத்த பிட்சுகளும் இருக்காங்க. ஸோ என்ன எனக்கும் தெரில, யாருக்கும் தெரிஞ்சால் அவங்க சொல்லுங்கள். ஓகேங்க, நம்ம இந்த தேவஸ்தானம் உள்ள டெம்பிள் உள்ள போய் எல்லாமே பார்த்துட்டோம். செமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவன் இருக்கிறாரு, கணேஷ் இருக்கிறாரு, விஷ்ணு இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு. ஸோ எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க thailand மக்களுமே அவங்கள வந்துட்டு இந்த 4 கடவுள்களையும் வந்து அவங்க வந்து கும்பிட்டுட்டே போகிறாங்க. நிறைய பேர் வர்றதை பார்க்க முடியுது. ஈவன் புத்த புட்சிகள் கூட உள்ளே இருக்கிறாங்க. ஓகேங்க, நம்ம இந்த கோயிலை பருமையாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்க, நம்ம இந்த கோயிலை பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா watsuthat அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க. ஸோ அந்த டெம்பிள் தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஓகேங்க, இதாங்க அந்த டெம்பிள். இந்த டெம்பிள் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட் சுதாப் தெப் வாரவரம் அப்படிங்கிறது அந்த டெம்பிளோட பேர். இது எந்த டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு நம்ம அந்த தேவஸ்தானம் ஒரு டெம்பிள் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது, ஆப்போசிட்லேயே இருக்குது சொல்லப்போனால். இங்கே பாருங்கள், இதுவும் அருமையாக இருக்குங்க டெம்பிள், செம்மையாக இருக்குது. வாங்க போயிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த போட்டிருக்கு பாருங்கள், வாட் சுதாத்தெப் வாரரம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையாங்க. ஸோ இந்த கோவிலை வந்துட்டு யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமா ஒன், கிங் ராமா ஒன்ங்கிறவர் தாங்க கட்டியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்துட்டு ஆயுதயா அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள ஒரு கோயிலோட அதே மாதிரியே பண்ணணும்னு சொல்லி இங்கே பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள அந்த புத்த இமேஜ் வந்துட்டு வாட் மகாதத் அப்படிங்கிற ஒரு கோயிலில் உள்ள, அதாவது சுகோதய்ங்கிற ஒரு அந்த ஊரில் உள்ள அந்த வாட் மகாதத் கோயிலில் உள்ள அந்த இமேஜை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருக்கிறாங்களாம். வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதாங்க இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸு. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, ஃபாரினருக்கு வந்துட்டு 100 பாத் டிக்கெட்டு. ஓப்பன் பண்ணது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் நம்ம இங்கே தான் டிக்கெட் வாங்கணும். ஸோ நம்ம டிக்கெட் வாங்கினோடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் வந்துட்டு டிக்கெட் இருக்குது, அப்புறம் அந்த கோயிலை பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்களா, வாட் சுத தெப் வாரவரம் ரச்ச வரோ மகாவிகான் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா. ஸோ இந்த டெம்பிள் என்னன்னு போட்டிருக்காங்கன்னா, one of Thailand 6 first class royal டெம்பிள்ஸுங்க. இது வந்துட்டு தாய்லாந்தில் உள்ள ஃபஸ்ட் கிளாஸ் டெம்பிள்களில் உள்ள ஒன் ஆஃப் ஒரு கோயிலுங்க இது. இந்த கோயிலை வந்துட்டு யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிங் ராமா ஒன் அப்படிங்கிறவர் 1807 கட்டியிருக்கிறாரு. அப்போ உள்ள கேபிட்டல் ரட்டினகோசினோட கேபிட்டலாக இதை கட்டியிருக்கிறாருங்க, அந்த இடத்துல கட்டியிருக்கிறாரு. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு இன்னும் நிறைய டீட்டெயில் போட்டிருக்காங்க, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் தான் உள்ளே போனோம், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கோயில், எவ்வளோ ராயலாக கட்டியிருக்காங்க தெரியுதா. அந்த நம்ம அந்த கிராண்ட் பேலஸ் பார்த்தோம்ல அதே மாதிரியே இருக்குங்க. உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புத்தரோட பெரிய சிலை ஒன்று இருக்குங்க. வா, அருமையாக இருக்குது. வாங்க நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை கோயிலை வந்துட்டு சைட்லலாம் சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கங்க. வேறு லெவலில் இருக்குங்க அந்த டெம்பிள். உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக இது என்னோடய பிளான்லேயே இல்லை. நான் சும்மா அப்படியே வாக்கிங் பண்ணி வந்துகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருமையான ஒரு டெம்பிள் இருக்குது. வா, செம்மையாக இருக்குங்க. வாங்க அந்த உள்ள உள்ள புத்த சிலைகள்லாம் பார்ப்போம். இங்கே பாருங்கங்க, இங்கே எல்லாமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி நிறைய புத்த சிலைங்க இருக்குங்க. பார்த்தீங்களா, வரிசையாக புத்த சிலையாக தாங்க இருக்குது. ஆக்சுவலாக ஏன் இந்த மாதிரி ஒரு வரிசையாக இவ்வளோ புத்த சிலை வச்சுருக்காங்கன்னு தெரியல. மேபி அதுக்கு எதுவும் காரணம் இருக்கானு தெரிலங்க. அருமையாக இருக்குங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது, செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், நம்ம அங்கேருந்து வந்தோம். ஸோ இங்கே வரைக்கும் ஃபுல்லாக புத்த சிலை தாங்க இருக்குது. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவும் காரணம் இருக்குதான்னு தெரியல. நான் ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க, ஏதாவது ரீசன் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இந்த ஆங்கிள்லேருந்து பாருங்கள், இந்த டெம்பிள் எப்படி இருக்கு பாருங்களா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பின்னால் இருக்கிறதுமே அந்த கோயிலோட சேர்ந்த இடம் தான். நம்ம அதையும் போய் பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட இடம் என்னென்ன இருக்குது, அதில் என்னென்னலாம் முக்கியமான இடங்கள் பார்க்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன மேப் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம அதை பார்த்துட்டு கூட நம்ம போகலாங்க. பாருங்கள், நம்ம இங்கே இருக்கோம், நம்ம இங்கே இருக்கிறோம். இங்கேருந்து இன்னும் இவ்வளோ போகணும், இவ்வளோ இடங்களை பார்க்க முடியும். செமையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. வாங்க, நம்ம இந்த பக்கமாக தான் ஏறணும். வாங்க, இங்கே இடம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், உள்ளே வந்தோன்னா இங்கே இந்த கோயிலோட ஒரு சாம்பிள் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் அதில் நிறைய பேர் காசும் போடுறாங்க. இதில் காசும் போடுறாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே எவ்வளோ காசு கிடக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வந்தோம்னா இந்த புத்தருக்கு வந்துட்டு பத்தியும் இந்த மாதிரி ஒரு பூவும் வச்சு கும்பிட்றாங்கங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் மெழுகுவர்த்தியுமே ஏற்றி கும்பிட்றாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த புத்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம இந்த வழியாக தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆகணும். இங்கே பாருங்கள், வாசல்லையே பாருங்கள், 2 யானைகள் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. வாங்க அப்படியே போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அமைதியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இடம் தெரியுதா, எவ்வளோ செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய புத்தர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கங்க. அங்கே வந்துட்டு ராஜாவோட ஃபோட்டோவும் ராணியோட ஃபோட்டோவும் அங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஏதோ அவங்க மொழியில் உள்ள ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க டெம்பிள். இங்கே பாருங்கள், இந்த பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கோயில் பக்கத்துலேயே செம்மையாக இருக்குங்க பூக்கள். இங்கே பாருங்கள், வா. ஆக்சுவலாக இவங்க எல்லாம் சீனர்கள்ங்க. ஆக்சுவலாக நல்லா தெரியுது, இவங்கெல்லாம் சீனர்கள். ஆக்சுவலி இந்த கோயிலில் வந்துட்டு சீனர்களோட சிலை எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில. மோஸ்ட்லி இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய தொடர்பு இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த காலகட்டத்தில் வர்த்தக ரீதியாக பல ரீதியாக நிறைய தொடர்பு இருந்ததுனால அவங்களோட சிலையும் இங்கே இருக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவங்க எல்லாம் சீனர்கள் தான் மட்டும் அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ மற்ற டீட்டெயில் ஆக்சுவலாக என்னால் சொல்ல முடியல, எனக்கு தெரியல எனக்கு. ஆனால் அந்த இடம் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இங்கே பாருங்க, பூக்கள்லாம் போட்டு எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள், ஆக்சுவலாக இந்த கோயிலை சுற்றியே, ஆக்சுவலாக இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை சுற்றியே அவங்களோட புத்தர் சிலை இருக்கிற மாதிரியா இருக்குங்க. அங்கேருந்து இருக்குது, இங்கே வரைக்கும் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்தாவும் இருக்குது. ஸோ இந்த கோயிலை சுற்றியே புத்தர் சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகேங்க, நம்ம இந்த வாட் சுதத் தெப் வாராரம் டெம்பிளை வந்துட்டு ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இந்த கோவில் ஒரு தேவஸ்தானம் ஒரு டெம்பிள் பார்த்தோம்ல, ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இந்த டெம்பிளும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு ரீச் ஆகிட்டிங்கன்னா இது ரீச் ஆகிறது ரொம்ப ஈஸிங்க. ஓகேங்க, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், welcome to what போ. So open daily 8 AM to 7:30 PM வரைக்கும் இருக்கும். ஸோ உள்ளே தான் நம்மளோட அந்த ரெக்ளைனிங் புத்தாவும் இருக்கிறாரு பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி வந்துட்டு விவசாயம் பண்ணாங்க, எப்படி வாழ்ந்தாங்கிறத பார்த்து இப்போ போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாட் போ அப்படிங்கிற ஒரு இடத்த பார்க்க போகிறோம். ஸோ அந்த டெம்பிள் என்ன இருக்குன்னா, ஒரு ரெக்ளைனிங் புத்தா உள்ளே இருக்கிறாருங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே வந்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடங்கள்ல இதுவும் ரொம்ப முக்கியமான இடம். பாருங்கள், நம்ம வந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டோம், 300 பத்து. இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க. ஸோ இதாங்க இந்த வாட் போ டெம்பிள். ஆக்சுவலாக இதுக்கு வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் தாங்க இருக்கிறதுலே bangkokலேயே one of the oldest temple. ஆக்சுவலாக இந்த நம்ம இந்த வாட் போங்கிற டெம்பிள் இருக்குல்லங்க, இதோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தோன்னா, ஆக்சுவலாக இந்த டெம்பிள் வந்துட்டு 16th செஞ்சுரியிலேயே கட்டணும்னு பிளான் பண்ணி அப்புறம் 18th செஞ்சுரியில் தாங்க கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்க, ரெக்ளைனிங் புத்தா. நம்ம இந்த பக்கமாக தான் போனோம். ஓகேங்க, நம்ம இந்த வழியாக தான் போனோம். ஓகேங்க, வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். எப்படி புத்தர் பரவச நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு சிலை பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்க புத்தர் சிலை, அருமையாக இருக்குங்க பாருங்கள். அப்படி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். வா வா, இந்த ஆங்கிள் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே இந்த ஆங்கிள் வந்து எடுங்க, போட்டால் சூப்பராக இருக்கும். வா, அருமையாக இருக்குது, சூப்பர் சூப்பர். பாருங்கள் புத்தரோட கால்களை பாருங்கள். வா, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பர்.